வணக்கம் மக்களே, இது உங்கள் BRL computers, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. அதாவது ஏற்கனவே வந்து சமூக வலைதளங்கள்ல நிறைய ஆஃபர்ஸ் போட்டே வரோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கணினி சம்பந்தமாக இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் நிறைய சேல்ஸ் பண்ணுறதுலையோ, பிராண்டடாக இருக்கிறதுலையோ, தரமாக இருக்கிறதுலையோ, விலை குறைவாக இருக்கிறதுலையோ நம்ம போச்சம்பள்ளியிலே வந்து பெஸ்ட்டுன்னா நம்ம BRL computers மட்டும்தான். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு ரெண்டு மூணு சிஸ்டம் எல்லாம் ஆஃபர் போட்டிருந்தோம். அந்த சிஸ்டத்தினுடைய வீடியோஸும் மேலே இருக்கிற ஸ்க்ரீனில் இருக்குது, அதை பார்க்கலாம். அந்த விதத்தில் இன்னொரு சிஸ்டம் வந்து இன்னைக்கு ஒரு ஆஃபர் வந்திருக்குது. இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ரொம்ப குறைஞ்ச விலையில வந்து ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிறதுக்காக இந்த சிஸ்டம் வந்திருக்குது. இந்த சிஸ்டத்தினுடைய கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா i5 processor, i5 ப்ராசஸரில் third generation processor, 8 GB RAM, 500 GB hard disk. இதோட பார்த்தீங்கன்னா இதில் வந்து HDMI, அதாவது HDMI இருக்கு, LAN இருக்கு, ரெண்டு USB இருக்கு, ப்ளஸ் VGA output இருக்கு. அது இல்லாம இந்த சைடுக்கு ரெண்டு USB. இன்னொன்று என்ன ஸ்பெஷல் என்ன பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸ் வழியாவே நம்ம வந்து ஸ்க்ரீனை வந்து அன்லாக் பண்ற ஆப்ஷன் இருக்கு. i5 ப்ராசஸரோட HP original. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்பினுடைய சார்ஜர், ஒரிஜினல் HP charger இருக்கு. 2 ஹவர்ஸ் பேட்டரி பேக்கப் வருது. இது வந்து இருக்கிறதுலயே வந்து ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக இப்போ சம்மர் சீசன் அப்படின்றதுக்காக ரொம்ப லிமிடெட் குவாலிட்டி தான் இருக்கு, குவான்டிட்டி தான் இருக்கு. 22 லேப்டாப் தான் இன்னும் இருக்கு. நிறைய சேல்ஸ் போயிட்டே இருக்கு. இப்போ இந்த லேப்டாப்னுடைய பிரைஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம அரசு மடிக்கணினியே கொடுத்துருப்பாங்க, அதை கூட மூணு மடங்கு கான்ஃபிகரேஷன் அதிகம். ஆனால் ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ். அதாவது 8000 ரூபாய்க்கு வந்து ஒரு ஃபுல் சிஸ்டம் ஒரு லேப்டாப் கொடுக்குறாங்கன்னா, அது பிராண்டடாவோ ஒரிஜினலாவோ நல்ல குவாலிட்டியாக கொடுக்குறாங்கன்னா அது நமது BRL computers Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளியில் மட்டும்தான் முடியும். அதனால வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது லேப்டாப் தேவை, எந்த கான்ஃபிகரேஷன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அந்த ஸ்க்ரீனில் தர்ற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் அடுத்த லேப்டாப் ஆஃபரை பற்றி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.